இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வெளிநாடு செல்லும் யோகத்தை பற்றி. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோக அமைப்பு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள உங்கள் ஜாதக கட்டத்தை பாருங்கள். லக்னம் என்று குறிப்பிட்டிருக்கும். அந்த லக்னத்திற்கு 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் பாருங்கள். என்ன அதிபதி வருகிறார் என்று பாருங்கள். அந்த அதிபதி கடகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளில் இடம்பெற்றிருக்க வேண்டும். 9 12ஆம் அதிபதி பலம் பெற்றும் இருக்க வேண்டும். பலம் பெற்றிருந்தால் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையக்கூடாது. ஆட்சி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோக அமைப்பு உருவாகும். எப்பொழுது என்று பார்த்தால் 9க்கும் 12க்கும் உரியவர் திசை நடக்க வேண்டும். எந்த ஒரு கிரகமும் நன்றாக அமைய வேண்டும் என்றால் ஜாதகத்தில் நமக்கு அந்த திசை வர வேண்டும். ஜாதகத்திலும் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும். 9க்கு 12க்கும் உரியவர் திசைகளில் வெளிநாடு செல்லலாம், யோகம் கிடைக்கும். அடுத்து குபேர யோகம். குபேர யோகம் என்பது ராசி கட்டத்தில் 2ஆம் இடம், லக்னத்துக்கு 2ஆம் இடத்திற்கு உரியவர் 9இல் இருக்க வேண்டும். 9 11க்கும் உரியவர்கள் 2ஆம் வீட்டில் இருக்க வேண்டும். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகட்டத்தில் லக்னத்துக்கு 2இல் அதிபதி 9இல் இருக்க வேண்டும். 9ம் 11க்கும் உடைய அதிபதி 2இல் இருக்க வேண்டும். இவ்வாறு இருப்பின் அவர்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். குபேர யோகம் எப்பொழுது என்பது நீங்கள் கேட்டால் இந்த திசை நடக்க வேண்டும். 2, 9, 11 என்ற திசை நடக்கும் பொழுது அவர்களுக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இதை குபேர யோகம் என்று கூறுவர். உங்கள் ஜாதகத்தை அவ்வாறு இருந்தால் அந்த திசை நடக்கும் பொழுது இந்த பலன் உருவாகும். குபேர யோகம் 2க்குரியவர் 9இல் இருக்க வேண்டும். 9ம் 11க்கும் உரியவர் 2இல் இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் குபேர யோகம் உண்டாகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பலன் பல கோடி கோடியாக சம்பாதிக்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் நீங்கள் எந்த தொழிலும் பல முதலீட்டுகளை போட்டு வெற்றி பெற முடியும் என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம் இதன் மூலம்.